இந்த தேசத்துக்கே அவமானம். பாகிஸ்தான் செஞ்ச கேவலமான டீலிங் கேள்விப்பட்டீங்களா? இது சாதாரண விஷயம் இல்ல. இந்தியாவை சுத்தி நடக்கிற பெரிய ஆபத்து. அடுத்த அறுபது செகண்ட்ல முழு உண்மையையும் தெரிஞ்சுக்கோங்க. இங்கிலாந்துல அங்க இருக்கிற லோக்கல் பெண்கள், முக்கியமா இந்திய வம்சாவளி பொண்ணுங்களை டார்கெட் பண்ணி ஒரு க்ரூமிங் கும்பல் குற்றவாளிகள் இருக்காங்க. பல வருஷமா இவங்க பாகிஸ்தானிய வம்சாவளியைச் சேர்ந்தவங்கன்னு சொல்ல பாகிஸ்தான் அரசாங்கம் மறுத்துக்கிட்டே வந்துச்சு. ஆனா இப்போ திடீர்னு ஒரு வினோதமான கோரிக்கை வச்சிருக்காங்க. என்ன தெரியுமா? அந்த க்ரூமிங் கும்பல் குற்றவாளிகளை நாங்க திரும்ப எடுத்துக்கிறோம், அதுக்கு ஈடா லண்டன்ல இருக்கிற எங்க அரசியல் எதிரிகள் ரெண்டு பேரை எங்களுக்கு நாடு கடத்துங்க. சும்மா இல்ல, பாகிஸ்தான் அவங்க இத்தனை வருஷமா மறுத்த பாலியல் குற்றவாளிகளை வெறும் ரெண்டு அரசியல் எதிரிகளுக்காக திரும்ப ஏத்துக்க சம்மதிச்சிருக்கு. இதை விட ஒரு கேவலம் இருக்க முடியுமா? இங்கிலாந்துல இருக்கிற இந்திய பொண்ணுங்க மேல நடந்த குற்றவாளிகளை இப்போ ஒரு டீலுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க. இதிலிருந்து என்ன தெரியுது? ஆசிம் முனீர் தலைமையில இருக்கிற பாகிஸ்தான் ராணுவத்துக்கு பாலியல் குற்றவாளிகளை பத்தி கவலை இல்ல. அவங்க முழு பயமும் தங்களுடைய ரகசியங்களை அம்பலப்படுத்துற எதிர்ப்பாளர்கள் மேல மட்டும்தான் இருக்கு. ஆமா, அந்த ரெண்டு எதிரிகள் ஷெசாத் அக்பர், மேஜர் ஆதில் ராஜா. குறிப்பா ஆதில் ராஜா ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி. அவர்கிட்ட ஜிஹெச்கியூ ஐஎஸ்ஐ பத்தின இன்டர்னல் ரகசியங்கள் இருக்கு. அதனால தான் பாகிஸ்தான் ராணுவத்தின் தலைமை இவர்களை அடக்க அவங்களுடைய சர்வதேச மரியாதையையே பணயம் வைக்க துணிஞ்சிருக்கு. இது ஒரு ராஜதந்திர பைத்தியக்காரத்தனம். எங்களுக்கு அரசியல் எதிரிகளை கொடுங்க, நாங்க பாலியல் குற்றவாளிகளை ஏத்துக்கிறோம். இப்படி ஒரு டீல். என்ன ஒரு மோசமான இரட்டை வேடம்! அடடா, இவர்களின் பொம்மை பிரதமர் இதுக்கு எப்படி சம்மதித்தார்? இந்த சம்பவம் பாகிஸ்தானின் அரசியல் விரக்தியையும் இராணுவத்தின் அராஜகத்தையும் சர்வதேச அரங்கிலேயே நிரூபிச்சிருக்கு. பிரிட்டன் சத்தம் இதை ஏத்துக்காது. ஆனா பாகிஸ்தான் இதற்காக எந்த எல்லைக்கும் போக தயாரா இருக்கு. இந்த கேவலமான டீல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ராணுவ அராஜகம் தலை தூக்கிடுச்சா? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த உண்மையை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அரசியல் எதிரிகளின் பயம் பாலியல் குற்றவாளிகளை விட பெருசா? இதுதான் இவங்க டீல்.